அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. மறக்காமல் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி அவங்களும் பார்த்து அமல் செய்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுங்க. உங்களுக்கு இரண்டு நன்மை கிடைச்ச மாதிரி ஆகிடும். அதே போல் போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொன்னீங்க, துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. நிறைய பேருக்காக நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். அதே மாதிரி மன கஷ்டத்தில் இருந்தும் கவலையிலிருந்தும் அல்லாஹை புகழ்ந்து யார் யாரெல்லாம் அல்ஹம்துலில்லான்னு சொன்னீங்களோ அல்லாஹத்தாலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஷாபானுடைய மாதம் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய ஒரு மாதமாகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண ஒரு மாதமாக இருக்கக்கூடியதான் இந்த ஷாபானுடைய மாதம். ஏன்னா இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் நோன்பு வைத்த மாதம். இந்த மாதத்தில் குர்ஆன் ஓதுறதா இருக்கட்டும், ஜகாத் கொடுக்கறதா இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி நல்ல அமல்களை செய்துட்டு இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல் இந்த மாதத்தில் எல்லா விதமான பாவத்திலிருந்தும் நாம் முக்கியமாக தடுத்திருக்க வேண்டும். தொழுகையாக இருக்கட்டும், குர்ஆன் ஓதுறதா இருக்கட்டும், சதக்கா செய்கிறதாகட்டும், இது எல்லாமே ஒரு அளவுக்கு தான் நம்ம செய்வோம். ஏன்னா அதிக நேரமாகும், குறைந்த நேரத்தில் அதிக நன்மை பெறுவதான ஒரு திக்ரை தான். அதுவும் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி தரக்கூடிய ஒரு சிறப்புமிக்க ஒரு பத்திர திக்ரை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒவ்வொன்றுமே ஒருவரை கொண்ட திக்ரு தான். நம்ம எல்லாராலுமே ஈஸியாக செஞ்சிட முடியும். இது அன்றாட ஓதுபவருடைய தேவைகள் எல்லாத்தையுமே அல்லாஹத்தால நிறைவேற்றி தருவான். ரொம்ப ரொம்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த வாக்குறுதி கொடுத்த ஒரு சிறப்பான ஒரு திக்ரு. இதை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்துல நினைத்து அல்லாஹ்வை அழைத்து நம்ம திக்ரு செய்யும்போது அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கான். இதை ஈருலகிலும் சரி அல்லாஹத்தால உங்களுக்கு நன்மை கொடுப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்ததாகும். இன்னும் ஹதீஸிலும் அல்லாஹுடைய வேதமாக இருக்கக்கூடிய குர்ஆனிலும் அல்லாஹத்தால நமக்கு இந்த திக்ரை சொல்லி கொடுத்துருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இது அன்றாட ஓதுபவருடைய தேவைகள் எல்லாத்தையுமே அல்லாஹத்தால நிறைவேற்றி கொடுக்கிறான். இன்னும் சொல்ல போனால் நோய்கள் குணமாகும், வாழ்வில் பரக்கத்து கிடைக்கும், ஆசைகள் நிறைவேறும். இன்னும் சொல்ல போனால் பாவங்கள் மன்னிக்கப்படும், சதக்கா செய்த நன்மைகள் கொடுக்கும். இன்னும் அதிகப்படுத்தி சொல்லணும்னா நம்முடைய வாழ்வில் ஒருபோதும் கஷ்டங்கள் நம்மை இருக்காது.
அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு திக்ரை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறான். இன்னும் சொல்லப்போனால் இதை ஓதி வரும்போது ஒருபோதும் வறுமை வராமல் அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாப்பான். நம்ம எல்லாருக்குமே நம்முடைய வாழ்வில் இது இருந்தால் நல்லா இருக்குன்னு இம்மையில் நம்ம ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் நிம்மதியும் செல்வமும் சந்தோஷமும் நம்முடைய தேவைகள் நிறைவேறும் தான். அப்போ இது எல்லாமே இந்த ஒரு திக்ரால நிறைவு பெறுதுன்னா அப்போ எவ்வளோ பெரிய சிறப்பு கொண்டதாக இருக்குது யோசிச்சு பாருங்கள். நமக்கு செல்வம் அவசியமாகுது, செல்வம் கிடைத்தே தீரும் இந்த திக்ரின் மூலமாக. நம்முடைய தேவைகள் இன்ஷால்லா நடந்தே கிடைக்கும் அல்லாஹுடைய அருளால். அப்போ எல்லாமே வந்து நமக்கு வாழ்வில் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த திக்ராகத்தான் இருக்குது. இம்மையில் மட்டும் இல்லை, மறுமையிலும் நமக்கு எவ்வளோ விஷயங்கள் தேவையாக இருக்குமோ அது அனைத்தையுமே பெற்றுத்தரக்கூடிய திக்ராக இருக்குது. அப்போ இம்மை மறுமை எல்லா நலவுகளையும் பெற்றுத்தரக்கூடிய திக்ராக இருக்குது. கண்டிப்பாக இன்ஷால்லா இந்த பத்து திக்ருகளையும் இன்ஷால்லா பத்து முறை தான் ஓதுறோம். ஒரு வழி கொண்ட திக்ரு தான் இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் ஓதக்கூடிய ஒரு திக்ரு தான். அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா பல கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் நீக்கி கொடுத்த ஒரு திக்ராகும் அவர்களின் மூலமாகவும் நமக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்திருக்கிறான். ஏந்திய கை இறங்குவதற்குள் நமக்கு பதில் கிடைக்கும். அல்லாஹ் தஆலா ஒருபோதும் கைவிட மாட்டான். அவ்வளவு சிறப்பிற்குரிய திக்ரு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஒவ்வொன்றையும் பத்து முறை ஓதுங்க. ஸ்க்ரீனில் தமிழ்லையும் அரபிலையும் வரும். நம்ம இந்த திக்ரை ஒரு நேரம் மட்டும் ஓதினாலே போதும். ஒவ்வொன்றையும் பத்து முறை தான் ஓதுறோம் இன்ஷா அல்லாஹ். மொதல் விஷயம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹுவை முத புகழுங்க. இரண்டாவது நபி மீது சலவாத் ஓதுங்க. சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது ஓதலாம். அப்படி இல்லாட்டினா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மத். இது நம்ம ஒரு முறை ஓதும்போது அல்லாஹ் தஆலா நம்ம மீது பத்து முறை அருள் புரிகிறான். அந்த அருள் ஒன்று போதும், இம்மை மறுமைக்கான எல்லா நலவுகளையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துருவான். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய துவாக்கள் கபூலாகுவதற்கு காரணமாக அமைகிறது. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஷைத்தானிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தூரமாகிறது. எவ்வளோ பெரிய சிரமமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அந்த சிரமத்தை போக்கி அந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்குறான் இந்த சலவாத்தின் மூலமாக. இந்த சலவாத்தை நீங்கள் பத்து முறை ஓதிக்கோங்க. அடுத்து இரண்டாவதாக இந்த ஒரு திக்ரை ஓதிக்கோங்க. பலவிதமான சிறப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். இந்த திக்ரை ஓதுறவங்க வீட்டில் கஷ்டத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்க மாட்டான், ஒருபோதும் வறுமை வராது. நான்கு சிறப்புகளை கொண்டதாக இருக்குது. கபரின் கேள்வி கணக்கு எளிதாக இருக்கும். கபரின் வேதனையிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இன்னும் சொர்க்கமே வந்து நமக்கு கடமையாக இருக்கும். மறுமையில் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். அப்போ இந்த ஒரு திக்ருக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்குது. இதையும் பத்து முறை ஓதுங்க. ஓதுனதற்கு பிறகு அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துஆவிலையும் சரி, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இது இல்லாமல் இருந்தது இல்லை. அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு திக்ரு தான் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். ரொம்ப ரொம்ப சிறப்பிற்குரிய ஒரு திக்ர். நம்ம பல ஹதீஸ்கள்லையும் பார்க்க முடியுது. இதை நாம் ஒரு முறை ஓதும்போது சொர்க்கம் ஒரு மரம் நடப்படும். இன்னும் சொல்லப்போனால் இதற்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூசா நபி கேட்டாங்களா அல்லாஹ்விடத்துல, உன்னை புகழக்கூடிய வார்த்தை எனக்கு கற்றுக் கொடுன்னு. அப்போ இந்த ஒரு கலிமாவை தான் திரும்ப திரும்ப ஓதுங்கன்னு அல்லாஹத்தால கூறியிருக்கிறான். இது ஒன்றுவே போதுமானதுன்னு அல்லாஹத்தால சொல்லப்பட்ட ஒரு கலிமா. இதை ஒவ்வொருவருமே சரி இன்ஷால்லா இது ஓதுபவருக்கு இதுவே வந்து போதுமானதாகவும் பல நன்மைகளையும் அல்லாஹத்தால அதிகப்படுத்துகிறான். இந்த ஒரு கலிமாக்கு இன்னும் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, மீசான் தராசையே கணக்க வைக்குமா. அப்போ நன்மையில் அதிகம் இந்த ஒரு களிமா தான் இருக்கிறது. அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு களிமா மூன்றாம் களிமா. இன்ஷால்லா இதையும் நீங்கள் பத்து முறை ஒதுக்குங்க. ஓதுனதற்கு பிறகு ரொம்ப ரொம்ப சிறப்பிற்குரிய ஒரு துஆ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏராளமான சிறப்புகளை பெற்று கொண்டிருக்கிறது. ரப்பன ஆத்தின ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தம் வக்கீன அதாபன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய துஆ ஆரம்பத்திலும் சரி இறுதியிலும் சரி இந்த துஆ இல்லாமல் இருந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பிற்குரியது. எல்லா நலவுகளையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கிறது. இம்மையில சரி, அதாவது இந்த உலகத்துல கல்வியில, உணவுல, குடும்பத்துல நிம்மதி, இப்படி வேலையில சிறந்த ஒன்று கொடுக்கணும். இது எல்லாமே இம்மை, இது எல்லாத்தையுமே பெற்று தரக்கூடியதாக இருக்குது. மறுமையில எழுப்பக்கூடிய மீசான் தராசா இருக்கட்டும், அதில் சிறந்ததை வந்து கொடுக்கணும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பக்கத்தில் நம்ம இருக்கணும், நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கணும். இப்படி எல்லாமே இது மறுமைக்கானது. இந்த இம்மை மறுமை எல்லாத்தையுமே பெற்றுத்தரக்கூடிய ஒரு துஆவாக இந்த ஒரு துஆ தான் இருக்குது. இதை நீங்கள் பத்து முறை ஓதிக்கோங்க. அடுத்து யா ஹய்யூ யா கய்யூம் பிரஹமத்திக்கு அஸ்தகீது அஸ்லிஹலி ஷஹனி குல்லஹு ஒலா தகல்னி இலா நப்சி தர்ஃபத் ஐன். ஐந்தாவது திக்ர். இதனுடைய சிறப்பு பார்த்திங்கன்னா, தன்னுடைய மகளான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கற்றுத்தந்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரு. இந்த திக்ரை ஓதுற வரைக்குமே சரி எந்த ஒரு கஷ்டமும் வராது. ஒரு அற்புதமான ஒரு திக்ரு. நமக்கு அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போரில் இருக்கும்போது இந்த திக்ரை தான் ஓதி சஜிதாவில் கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா அந்த போரில் வெற்றியை கொடுத்தா நபி எப்போதும் ஓதக்கூடிய ஒரு திக்ர், நம்பிக்கை கொடுத்த ஒரு திக்ரு. இதை ஓதி நம்ம கேட்கும் போது அல்லாஹ் அல்லாஹ் நிச்சயம் நம்மளை கைவிட மாட்டான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு திக்ர். ஆறாவது பார்த்திங்கன்னா, இந்த திக்ருக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. நான் ஏற்கனவே இந்த ஒரு திக்ரை வச்சு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த திக்ரை நாம் ஒரு முறை சொன்னாலே ஐந்து விதமான பலன்கள் கிடைக்குது. நம்ம ஓதுறது அளவுக்கு அல்லாஹ் நமக்கு நன்மை கொடுக்குறான். பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுகிறது. பல பிரச்சனைகளுக்கு வந்து நமக்கு தீர்வு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் ஷைத்தானிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. எந்த அளவுக்கு நம்ம ஓதுறோமோ அந்த அளவுக்கு அதனுடைய நன்மை அல்லாஹ் எழுதி கொண்டே இருப்பான். மாஷா அல்லாஹ். அப்போ இந்த திக்ருக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குன்னு பாருங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து பியதிஹில் கைர் யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதையும் இன்ஷா அல்லாஹ் பத்து தடவை ஓதுங்க. நம்முடைய துவாக்கள் கபூலாகும் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரின் மூலமாக. அடுத்து ஏழாவது திக்ருன்னு பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹி பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதும் போது எண்ணற்ற பலன்கள் அரியா புறத்திலிருந்து அல்லாஹத்தாலா இரணத்தையும் பரக்கத்தையும் நமக்கு கொடுக்குறான். மலையளவு பாவங்களையும் அல்லாஹத்தாலா மன்னித்து விடுகிறான். இன்னும் சொல்ல போனால் உலகத்தின் செல்வத்தை அல்லாஹத்தாலா காலடியில் கொடுக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஒரு இலகுவான ஒரு அற்புதமான ஒரு திக்ரு தான். ரிசுக்கு நமக்கு அதிகரிக்கும், வருமானத்தில் செல்வத்தில் அல்லாஹத்தாலா பரக்கத்தை கொடுப்பான். இந்த திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் பத்து முறை இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அதற்கு பிறகு எட்டாவதாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மனமுருகி இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பத்து தடவை ஓதுங்க. கடல் நுரையளவு பாவங்கள் மன்னிக்கப்படும். பாவமே செய்யாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதுறாங்கன்னா நம்ம எப்படி ஓதணுன்றதை சிந்தித்து பாருங்கள். நம்முடைய துவாக்கள் கபூலாகுவதற்கு மெயினாக காரணமாக இருக்கக்கூடியது இந்த பாவ மன்னிப்பு துவா தான். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கடன் இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு நம்ம இஸ்திக்ஃபார் ஓதுறோமோ அல்லாஹத்தால் அந்த பிரச்சனையை நீக்கி கடனை அடைப்பான், நமக்கு வெற்றியை கொடுப்பான். எண்ணியே பார்க்காத அளவுக்கு ரிசுக்கை நமக்கு அள்ளி கொடுப்பான். நபி அவர்கள் விரும்பி தினமும் ஓதிய ஒரு திக்ராக இது இருக்கு. செல்வம், மனைவி, குடும்பம், வீடு என அனைத்தையுமே பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ராக இருக்கு. ரப்பி இன்னி லிமா அங்சல்த இலைய மின் ஹைரி ஃபகீர். இந்த துஆவின் மூலமாகத்தான் மூசா நபியின் துஆவை அல்லாஹத்தாலா ஏற்றுக்கொண்டார். பத்தாவதாக அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா. இந்த ஒரு துஆவையும் இன்ஷா அல்லாஹ் பத்து முறை ஓதுங்க. இந்த ஆஃபியான்றது ரொம்ப ரொம்ப சிறப்பிற்குரிய ஒரு திக்ரு. இதை ஓதுவதன் மூலமாக நமக்கு அனைத்தையுமே பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. ரொம்ப இலகுவான திக்ரு தான், ஆனால் பெரிய நன்மையும் சிறப்பும் இதற்கு. உடல் ஆரோக்கியம் நமக்கு கிடைக்குது, நம்முடைய தேவைகள் நிறைவேறுது, நம்முடைய கஷ்டங்கள் நீங்குகிறது, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே பெற்று தரக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. இந்த பத்து திக்ரையுமே சரி நமக்கு ஓத எவ்வளவு நிமிடமாகும், குறைந்த நேரத்திலே அதிக பலன் கொண்ட அமல், அதிக நேரம் கூட ஆகாது, குறைந்த நேரத்திலே இந்த பத்து திக்ரையும் நம்ம ஓதிக்கொள்ளலாம்.
ரொம்ப ரொம்ப சிறப்பிற்குரிய திக்ரு. இந்த மாதத்தில் இன்ஷால்லா அதிகப்படுத்தி ஓதுங்க. குர்ஆனில் திரும்ப திரும்ப வரக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வழக்கமாக்கிக்கோங்க. ஒவ்வொரு நாளுமே இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழக்கமாக்கிக்கோங்க. எண்ணிலடங்காத நன்மை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். உங்களுக்கு இருக்கக்கூடிய வெளியில் சொல்ல முடியாத பல கஷ்டங்களையும் துயரங்களையும் அல்லாஹ் தஆலா போக்கி கொடுப்பான். நீங்கள் என்ன நியத்திற்காக இதை ஓதுறீங்களோ அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாவை கபூலாக்குவான். இந்த ஒன்று திக்ரே போதும் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு நாளுமே சரி இந்த திக்ரை பத்து முறை ஓதுங்க. ஐந்து நேர தொழுகையில் ஒரு நாளைக்கு இன்ஷால்லா ஒரு நேரமாவது இன்ஷால்லா ஓதிக்கோங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பிற்குரியது, வாழ்க்கைக்கு ஏராளமான நன்மைகளை பெற்று தரக்கூடியதாக இருக்குது. நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய இந்த ஷாபானுடைய மாதத்தில் நம்ம ஓதி கேட்கும்போது ஏராளமான நன்மை சிறப்பு இருக்கும். நம்முடைய அமல்களும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும், நம்முடைய தேவையும் நிறைவேறும், நம்முடைய Kastangal neengum. நம்ம என்ன நியத்திற்காக ஓதுகிறோமோ அல்லாஹத்தாலா அந்த நியத்தை அப்படியே நடக்க வைப்பான். அவ்வளவு சிறப்பான திக்ரு இன்ஷால்லா நீங்களும் ஓதுங்க இன்ஷால்லா. பார்க்கக்கூடியவங்க மற்றவங்களுக்கு எடுத்து காமிக்கணுன்றதுக்காக மறக்காமல் லைக் கொடுங்க, உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஓதியும் நன்மை கிடைக்கும், மற்றவங்க ஓதுனாலும் அந்த நன்மை உங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால் மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் தான் ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹத்தில் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நாம் அதிகம் அதிகம் இந்த திக்ருகளை ஓதி அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் பெற்று நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹத்தாலா நிறைவேற்றி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.